ஆமாடி, ஆமா ஆமா. அப்படியா? அவளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிட்டா? பரவாயில்லையே. யாரு, நானா? இதுக்கு மேல நம்ம எங்க போட்டு முயற்சி பண்ணதுக்கு? எல்லா முயற்சியும் கல்யாணத்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இரு. எத்தை இந்தாங்க, தலைவலிக்கு லெமன் டீ போட்டு தானே கேட்டியல்ல, லெமன் டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன். அது சரி, யார் மருமலை ஃபோனில்? அதுவாத்தே என் ஃப்ரெண்டு சுஜி. நான் கூட அடிக்கடி உங்கள்கிட்ட அவளை பற்றி பேசியிருக்கேனே. ஓ சுஜியா, சரி சரி, பேசு பேசு. மருமலை லெமன் டீ சூப்பரோ சூப்பர். என்ன பேசிட்டு இருந்தோம்? ஆமாம் ஆமாம், கவர்மெண்ட் வேலையை பற்றி பேசியிருந்தோம். ஆமாடி, இதுக்கு மேலே நம்ம எல்லாம் எங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணதுக்கு? அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு நிமிஷம் இரு, மாமியார் பக்கத்தில் இருக்கு, எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு இருக்கோம். நான் வெளியில் வந்து பேசுகிறேன். ஆமாம், வா மாமியார் எப்படி? எவ்வளோ நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்குது. அப்படியே மரத்து மூட்டை பக்கம் காத்தோட்டமாக அப்படியே கொஞ்ச நேரம் நடந்துட்டு வருவோம். அதை ஏண்டி கேட்குறேன், என் மாமியார் எதை செஞ்சாலும் குறைதான் சொல்லு. நின்னா குத்தம், நடந்தா குத்தம், சமையல் பண்ணா குத்தம், பண்ணலைனா குத்தம், என்னத்தை பண்ணாலும் என் மாமியார் குறை சொல்லிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு சாம்பாரும் வாழைக்காய் பொரியலும் வச்சுருந்தேன். அதுக்கு எதுக்கு சாம்பார் வச்சா ரசம் வைக்க வேண்டியதானே, அதுக்கும் குறை சொல்லிட்டு தான் இருக்கு. அது இருக்கட்டும், வா மாமியார் எப்படி? <laughs> என் மாமியார்லாம் நான் எதை கொடுக்கணும் அதை வாங்கி குடிச்சுப்புட்டு தின்னுப்புட்டு பேசாம இருக்கும். ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசாது தெரியுமா உனக்கு? இப்படித்தான் இன்னைக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு, லெமன் டீ போட்டு தானே கேட்டாவ. நான் 3 நாளைக்கு முன்னாடி வச்ச ரசத்துல கொஞ்சம் மூளை சீனியும் தேயிலையும் அள்ளி போட்டு கொதிக்க வச்சு லெமன் டீனி கொடுத்துட்டேன். அதையும் வாங்கி குடிச்சிட்டு லெமன் டீ சூப்பரா இருக்குன்னு வேற சொல்லிச்சு இந்த மாமியார் கிழவி, தெரியுமா?